அதற்கு முன்பாக சில சங்கல்பங்கள், சுய பிரகடனங்கள் இவற்றை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். காலை வேளை என்பது மிக அற்புதமான தூய வேலை. தெல்லிய நீரோடையாக நம்முடைய மனமானது இருந்து கொண்டிருக்கிறது. இவற்றிலே அற்புதமான மலர்கள் வந்து நமக்கு மனம் வீசிக் கொண்டிருக்கிறது. அவற்றைத்தான் நாம் அழகாக பிடித்து மனதிலே இருத்தி அந்த நாளை மிகச் சிறப்பான நாளாக மாற்றுவதற்கு நாம் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கள் மன தொழிற்சாலையில் அன்பின் உற்பத்தி மட்டும் உயர்ந்து கொண்டே இருக்க அருள்க அப்படின்ற ஒரு சங்கல்பத்தை நம்முடைய மனதிற்குள் போடுகிறோம். இதுதான் ஒரு இன்புட். எங்கள் மன தொழிற்சாலையில் அன்பின் உற்பத்தி மட்டும் உயர்ந்து கொண்டே இருக்க அருள்க. அன்பினுடைய உற்பத்தி எப்பவுமே உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அருள வேண்டும் என்று இறைவனிடத்திலே வேண்டுகிறோம். இதுதான் முதல் சங்கல்பம். அடுத்து எண்ணும் எண்ணங்கள் எங்கும் பரவும் என்பதை உணர்கிறோம். மாபெரும் வல்லமை வழிநடத்துகிறது என்பதை அறிகிறோம். எண்ணும் எண்ணங்கள் எங்கும் பரவும். எல்லா இடங்களிலும் நம்முடைய எண்ணங்கள் பரவுகிறது. காற்றை விட அதிகமான அளவிலே எண்ணங்களுக்கு வலிமை உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ற முறையிலே சங்கல்பங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்மை விட்டு விலகி இருக்கும் வல்லமை மட்டும் கிடையாது என பரிபூரணமாக நாங்கள் நம்புகிறோம். காரணம், நம்மை வேறொருவராக அவர் பார்ப்பதில்லை என உணர்கிறோம். நாம் வேண்டுமானாலும் கடவுள் வேறொருவர் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கடவுள் நம்மை வேறொருவராக நினைப்பதில்லை. காரணம், நம்மை படைத்தவர் அவர். நம்முடைய தாயும் அவர், தந்தையும் அவர். அப்படி இருக்கின்ற பொழுது எந்த குழந்தையை அவர் விட்டு விடுவார்? அவருடைய புதல்வர்களாக, அவருடைய புதல்விகளாக நாம் இருக்கிறோம். அந்த இறையாற்றல் நம்மை விடுமா? யோசித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. எனவே தாயாகி தந்தையாகி இருந்து நம்மை முழுமையாக வழிநடத்தி கொண்டிருக்கிற இந்த பேராற்றலுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் நண்பர்களே. எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்மை எப்பொழுதுமே விட மாட்டார், கைவிட மாட்டார், எப்பொழுதும் துணை நிற்பார் என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த முழுமையான நம்பிக்கை எப்பொழுது ஒருவருக்கு வருகிறதோ அவர்கள் மிகச் சிறப்பான முறையிலே வாழ்வில் செயல்படுகிறார்கள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இதற்கு நமக்கு தவம் என்பது மிக அற்புதமாக உணர்கிறது. காரணம், அதன் அதற்கு அடுத்ததாக ஒன்று இருக்கிறது, அதுதான் மௌனம். மௌனத்தை பற்றி கூட நாம் இன்றைக்கு நாம் பேச இருக்கிறோம். ஆக மௌ தவத்தின் மூலமாகவும் மௌனத்தின் மூலமாகவும் பிரார்த்தனையின் மூலமாகவும் என்ன நடக்கிறது என்று சொன்னால், பிரார்த்தனையிலே நாம் இறைவனிடத்திலே பேசுகிறோம், இறைவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் மௌனத்திலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், இறைவன் நம்மிடத்திலே பேச வருகிறார், நாம் அதை கேட்போம். அதற்கான ஒரு வாய்ப்பு என்பதுதான் மௌனத்தில் இருக்கிறது. ஆக மௌனத்தினுடைய சிறப்பம்சங்களை நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம் நண்பர்களே. அடுத்தடுத்த கட்டத்திற்கு நாம் சென்று கொண்டிருக்கிறோம். மிக உயர்வான பன்னிரெண்டாவது நாளாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. தவத்தால் உள்முகத்தை பார்க்க பார்க்க மனம் தெளியும், மனம் தெளிய தெரிய அறிவு தெரியும், அறிவே தெய்வம் என புரியும். இங்க தவத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா, நாம மௌனமா இருக்கிறோம். மௌனமா இருக்கின்ற பொழுது தவம் செய்கிறோம். அப்படி தவம் செய்வதும் மௌனமாக இருப்பதும் இரண்டும் ஒன்றாகவே இருக்கிறது. அப்பொழுது உள்முக பயணத்தை நாம் மேற்கொள்கின்ற பொழுது மகம், அதாவது நம்முடைய மனமானது மிக தெளிந்த நீரோடையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
சாதனை படைத்தது போன்ற கற்பனையில் இருந்து தொடங்கட்டும் நம் எண்ணங்கள். நம் வெற்றியை நாம் நினைத்தாலும் தடுக்க முடியாது. அவ்வளவுதாங்க. சோ இதுதான் வந்து நம்ம யோசிச்சு பாருங்க. எப்பயுமே நம்ம சாதனை படைச்ச ஐ அச்சீவர், நான் நான் சக்தி மிக்கவன், நான் சுறுசுறுப்பானவன், நான் தன்னம்பிக்கை மிக்கவன், நான் சாதனையாளன், என்னால் முடியும், என்னால் முடியும், எதையும் சாதிக்க என்னால் முடியும், வெற்றி நிச்சயம், நான் சாதித்தே தீருவேன் என்ற சங்கல்பங்களை மீண்டும் மீண்டும் நம்முடைய மனதிலே பதிய வைக்கின்ற பொழுது சாதனை படைத்தது போன்ற கற்பனை நமக்குள்ளே இருக்கும். அந்த கற்பனை என்பது நிஜமாக மாறும். ஆக எந்த ஒரு விஷயத்தை நாம் கற்பனை செய்கின்ற பொழுதும் அதனுடைய முடிவை நாம் எண்ண வேண்டும், அதனுடைய நிறைவை நாம் எண்ண வேண்டும். அந்த நிறைவு என்பது வெற்றியாகத்தான் இருக்கிறது. அந்த வெற்றியை நாம் சுவாசிப்போம். ஒரு இடத்திலே பிரயாணத்திற்கு செல்கிறோம் என்று சொன்னால் அந்த பிரயாணத்திலே விமான பயணமாக இருக்கட்டும், அல்லது கப்பல் பயணமாக இருக்கட்டும், அல்லது சாலை மார்க்க பயணமாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட பயணமாக இருந்தாலும் அந்த இடத்திற்கு சென்று நாம் என்ன செய்வோம் என்பதை மனமானது தன்னையும் மீறி ஒரு கற்பனையை செய்யும். அந்த கற்பனையை மிகவும் ஈடுபாட்டோடு செய்கின்ற பொழுது நாம் வெற்றி பெற்றவர்களாக இந்த தருணத்திலேயே நாம் உணர முடியும். அதுதான் அந்த தருணம் வருவதற்கு ஒரு நாள் ஆகலாம், இரு நாள் ஆகலாம், அல்லது ஒரு மணி நேரம், இரு மணி நேரம் கூட ஆகலாம். ஆனால் இந்த தருணத்திலேயே அந்த கற்பனையை நாம் நிஜமாக்கி பார்க்கக்கூடிய தன்மை என்பது நம்முடைய மனம் மனதிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனம் என்னும் அற்புத தொழிற்சாலையாக இருக்கிறது. அதுதான் இறையினுடைய ஆற்றலாக இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அதை விஷுவலைசேஷன்ல படைப்பா படைப்பு காட்சியின் மூலமாக நமக்கு நாமே பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த அச்சீவ் கிடைக்கிறது. சாதனை படைத்தது போன்ற கற்பனையிலிருந்து தொடங்கட்டும் நம் எண்ணங்கள். அப்துல் கலாம்லாம் வந்து இன்டைரக்டா அதான் சொல்வார், கனவு காணுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படித்தான் இருக்கிறது நண்பர்களே. நம் வெற்றியை நாம் நினைத்தாலும் தடுக்க முடியாது அப்படின்றத பார்க்கிறோம். மனதில் பேசியவையும் எதிரொலிக்கும் என உணர்கிறோம். மனதிலும் நல்லவையே உரையாட உன்னருள் நாடுகிறோம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என்று வள்ளலார் சொல்வதை நாம் கேட்டிருக்கிறோம் நண்பர்களே, பார்த்திருக்கிறோம். பார்த்திருக்கிறோம்னா என்ன, அவருடைய செய்திகளை நாம் கேட்டிருக்கிறோம் அப்படின்றதுதான் முக்கியம். பல விஷயங்கள்ல வந்து அந்த உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்ற நய வஞ்சகர்களின் கூட்டங்களிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களை நாம் வஞ்சகர்களாக நாம் நினைக்கக்கூடாது. அவர்களும் நல்லவர்களாகவே இருக்கிறார்கள் என்ற எண்ணத்தை நம் மனதிலே போட வேண்டும். காரணம், நம்முடைய மனதிலே பேசியவை கூட அவர்களை பற்றியோ அல்லது மற்றவர்களை பற்றியோ அல்லது நம்முடைய கருத்துக்களின் மோதல்கள் பற்றியோ நம்முடைய மனதிலே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் கேட்கவில்லை என்றாலும் கூட. எனவே நம் எப்பொழுதுமே நம்முடைய மனதில் பேசுவது கூட நன்றாக நன்றா நல்ல உணர்வோடு நாம் பேச வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு கருத்து நண்பர்களே.